அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். தற்பொழுது குஜராத் மாநிலத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். குஜராத் மாநிலம் ஒரு அற்புதமான மாநிலம். தமிழ்நாட்டைப் போலவே இயற்கை வளங்களும் வயல்களும் நெற்பயிர்களும் ஒருங்கே காணப்படுகிற ஒரு அற்புதமான மாநிலம். இங்கே அநேக செல்வந்தர்கள், ஐஸ்வர்யவான்கள் இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் ஒரு கூலி தொழிலை செய்கிறவர்களாக, அன்றாடம் காட்சிகளாக, ஒரு அடிமை தொழில் செய்கிறவர்களைப் போலத்தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய ரட்சிப்பிற்காக, இப்படிப்பட்ட ஜனங்களுடைய ஆத்தும சுகத்திற்காக, நித்திய ஜீவனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த குஜராத் மாநிலத்தில் மிஷனரிகளாய் பணிபுரிகிற நம்முடைய ஊழியர்களுக்காக அனுதினமும் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை மறந்து போகாதீர்கள். மிஷனரி என்பவர் ஆபிரகாமின் அனுபவத்தை தாங்கி சுமந்து வாழ்பவர். ஆபிரகாம் தன்னுடைய சொந்த குடும்பத்தை விட்டு, இனத்தை விட்டு, மொழியை விட்டு, தேசத்தை விட்டு பிரிந்து தேவன் காண்பிக்கும் தேசத்தில் அங்கே தங்கியிருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி தேவனை அங்கே அறிவித்து ஒரு கூட்ட ஜனத்தை ஆதாயம் பண்ணுகிற ஒரு அற்புதமான பணியை செய்கிறவர்கள் தான் மிஷனரிகள். கிட்டத்தட்ட வேதத்தில் அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் இந்த மிஷனரிகளையே குறிக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா இன்றைக்கு கல்வியிலும் மருத்துவத்திலும் இன்னும் அறிவிலும் எண்ணற்ற காரியங்களில் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு மிஷனரிகள் முக்கியமான காரணம் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். இந்தியா முன்னூறு வருடங்களுக்கு முன்பு கல்வியிலும் அறிவிலும் வசதியிலும் எல்லாத்திலும் பின்தங்கி இருந்துச்சு. மூட நம்பிக்கைகள் அதிகமா இருந்தது. ஜாதி பிரிவினைகள், மத பிரிவினைகள் அதிகமா இருந்தது. மருத்துவமே பெரும்பாலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் கிறிஸ்தவ வெள்ளைக்கார மிஷினரிகள் பல தேசங்களிலிருந்து வந்து நல்ல மருத்துவத்தை, நல்ல கல்வியை, நல்ல விதமான தொழில் வாய்ப்புகளை வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். இன்றைக்கு நவீன இந்தியாவை செதுக்கிய பேர் புகழ் மிஷனரிகளையே சாரும் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். தேவனானவர் மிஷனரிகளை இந்தியாவிற்கு அனுப்பி இந்தியாவை சந்தித்தார். ஆனால் இன்றைக்கு எந்தெந்த தேசங்களிலிருந்து மிஷனரிகள் இந்தியாவிற்கு வந்தார்களோ, இன்றைக்கு இந்தியா ஓரளவு சந்திக்கப்பட்டு வருகிறது. ஆனால் மிஷனரிகள் வந்த தேசங்கள் இன்னும் ஒரு இருண்ட ரட்சிப்பில்லாத ஒரு அனுபவத்துல போயிட்டுங்கிறத மறந்துடாதீங்க. குறிப்பா இங்கிலாந்து தேசம், அமெரிக்கா தேசம், இன்னும் மத்திய கிழக்கு நாடுகள், இங்கிருந்து வந்த அநேக மிஷினரிகள் இந்தியாவிற்கு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் ஆனாலும் இன்றைக்கு அந்த தேசம் பாவத்திலும் இன்னும் உலக சிற்றின்பங்களிலும் அங்கே இருக்கிற திருச்சபைகள் கலிகூர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போகாதீர்கள். மத்திய கிழக்கு நாடுகளிலும் மற்ற நாடுகளிலும் இருக்கிற திருச்சபைகள் அங்கே இருக்கிற உலகத்தோடு கைகோர்த்து அங்கே உலகத்தை சுற்றி வருகிறது என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். அன்பானவர்களே, மிஷனரி ஊழியம் ரொம்ப கடினமானது, அது சிரமமானது. மிஷனரிகளுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மிஷனரி ஊழியத்தை வருடத்திற்கு ரெண்டு முறையாவது வந்து அதை பார்த்து ஊழியத்தை தாங்க, ஊழியத்தை பலப்படுத்த, ஊழியம் செய்கிறவர்களை உற்சாகப்படுத்த, அவர்களுக்கு உதவ நாம் முன்வர வேண்டும். கூடுமானால் உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை மிஷனரி தாகமுடைய பிள்ளைகளா பிள்ளைகளாக நீங்கள் வளர்த்தல் வேண்டும். ஆதி திருச்சபை சபை, ஆதிகால திருச்சபை மிஷனரிகளை அனுப்பியது, மிஷனரிகளை தாங்கியது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், வெள்ளைக்கார மிஷனரிகள் இந்தியாவில் தங்களை, தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய உடைமைகளை எல்லாவற்றையும் விற்று இங்கே பள்ளிகளை, கல்லூரிகளை, மருத்துவமனைகளை, வேலை வாய்ப்புகளை உருவாக்கியதோடு நம்முடைய நித்திய ஜீவனுக்காகவும் பாடுபட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற மிஷினரிகளையும் நாம் கவனித்து பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் சப்போர்ட் பண்ற விரும்புற மிஷினரிகள் அவங்க உண்மையாகவே நல்ல ஊழியம் செய்யறாங்களா அப்படின்னு அவங்களுடைய கள நிலவரங்களை பார்த்து நீங்கள் கட்டாயம் உதவி செய்யுங்கள். மிஷினரிகளுக்காக தயவு செய்து ஜெபியுங்கள். மிஷினரி ஊழியம் நல்ல ஊழியம். எல்லா ஊழியங்களிலும் கடினமான சவால் நிறைந்தது மிஷினரி ஊழியம் என்பதை மறந்து போகாதீர்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக அருமையான திரவியம் ஐயா அவர்களும் தம்பி டேவிட் பூன் அவர்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுடைய குஜராத் மாநில மிஷினரி பயணத்திற்காக, ஊழியங்களுக்காக, எங்களது பாதுகாப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். Until may God bless you. Thank you so much.